Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்த திகதியில் தான் ஜனாதிபதி தேர்தல், யாராலும் தடுக்க முடியாது, அரசியல் முக்கியஸ்தர் அதிரடி. இலங்கை பெண்களின் வங்கிக் கணக்கு தொடர்பில் வெளியாகியுள்ள அறிவிப்பு. வேலைவாய்ப்பு என்ற பெயரில் பாரிய மோசடி, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சூறாவளியாக விரிவடைந்துள்ள ரீமால் புயல், வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. கொழும்பிலுள்ள மக்களுக்கு வெளியான அவசர அறிவிப்பு. மலையக தொடருந்து சேவைகள் தொடர்பில் விசேட அறிவிப்பு. இன்றும் கொழும்பில் மூடப்படும் வீதிகள். மீஓயா பகுதியில் விபத்துக்குள்ளான வேன், ஒருவர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். அந்த தேர்தலை யாராலும் தடுக்க முடியாது எனவும் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஹட்டன் நகரில் நேற்றைய தினம் நடைபெற்ற கட்சியின் நிகழ்வில் பிரதம அதிதியாக கந்துரட ஜனதா பெரமுனை தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வி. ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே விஜயதாச ராஜபக்ச இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த விஜயதாச ராஜபக்ச, 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தீர்க்கமான பலம் வாய்ந்த கட்சியாக செயற்படும் என்றும் தெரிவித்திருந்தார். தெற்காசியாவில் வங்கிக் கணக்கு வைத்திருக்கும் பெண்களின் சராசரியுடன் ஒப்பிடுகையில் இலங்கையில் பெண்கள் வங்கிக் கணக்கு வைத்திருக்கும் எண்ணிக்கையானது 89% அதிகமாக இருப்பதாக தெரிய வந்துள்ளது. தெற்காசிய நாடுகளில் கணக்கு வைத்திருப்பவர்களின் சராசரி 65.8 வீதமாகவும் இலங்கையில் இந்த எண்ணிக்கை 89.3 வீதமாகவும் இருப்பதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மேலும் பிராந்தியத்தில் உள்ள ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது அதே வருமானம் கொண்ட 15 வயதுக்கும் 24 வயதுக்கும் இடைப்பட்ட இளைஞர் கணக்கு வைத்திருப்பவர்களின் சதவீதம் இலங்கையில் அதிகமாக இருப்பதாக இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. நாட்டின் 15 வயதுக்கு மேற்பட்ட மக்கள் தொகையில் 89% பேர் ஏதேனும் ஒரு வங்கி கணக்கை வைத்துள்ளனர். இது தெற்காசிய நாடுகளில் 68% எண்ணிக்கையை காட்டுகிறது. குறைந்த நடுத்தர வருமானமுள்ள நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் எண்ணிக்கையானது 62% காணப்படுகிறது. இதன்படி வங்கி உள்ளிட்ட நிதி நிறுவனங்களில் கணக்கு வைத்திருப்பவர்களில் எண்ணிக்கையில் 32% மக்கள் சம்பளம் அல்லது அரசாங்க பணம் பெற முதலில் கணக்கை திறந்துள்ளதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
ஸ்ரீலங்கா சுங்கத்துறையில் வேலை பெற்று தருவதாக கூறி பணத்தை கொள்ளையடிக்கும் கும்பல் தொடர்பில் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு சுங்க திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. குறித்த மோசடி தொடர்பில் தமக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக சுங்க திணைக்களத்தின் பேச்சாளர் சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அரசு துறைக்கு போட்டி பரீட்சை எழுதுபவர்களை இலக்காக கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை சுங்க திணைக்களத்தில் இணைவதற்கு அவ்வாறானதொரு முறையில்லை எனவும் போட்டி பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றவர்களே பணிக்கு அமர்த்தப்படுவர் எனவும் சீவலி அருக்கொட தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விடயம் தொடர்பாக மக்களை அவதானத்துடன் இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வங்காள விரிகுடா பகுதியில் நிலவிய தாளமுக்கம் தற்போது சூறாவளியாக விரிவடைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக இலங்கையை சூழவுள்ள கடற்பகுதிகளிலும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியிலும் மணித்தியாலத்திற்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் நாட்டை சூழவுள்ள கடற்பகுதி மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ரீமால் என பெயரிடப்பட்டுள்ள இந்த சூறாவளி வடக்கு திசையாக பயணித்து இன்று நள்ளிரவு பங்களாதேஷ் மற்றும் அதனை அண்மித்த கிழக்கு வங்காள விரிகுடா கரையை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக கடத்தொழிலாளர்கள் மறு அறிவித்தல் வரை கடத்தொழிலில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களிலும் இன்றைய தினம் 100 மில்லி மீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 75 மில்லிமீட்டர் அளவான மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தை சுற்றியுள்ள பல பிரதான வீதிகள் இன்றைய தினம் இரவு மூடப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டில் கடந்த சில நாட்களாக நிலவும் கடும் காற்றுடன் கூடிய காலநிலையால் மரங்கள் முறிந்து விழுவதால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை தடுக்கும் நோக்கில் இவ்வாறு வீதிகள் மூடப்படவுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிகால் தல்துவா தெரிவித்துள்ளார். அதன்படி பௌத்தாலோக மாவத்தை மலைசேகர சந்தியிலிருந்து தும்முலை சுற்றுவட்டம் வரையும், விஜயராம வீதி கிரிகோரி வீதி சந்தியிலிருந்து பௌத்தலாகோ வீதி வரையும், பெரகரா மாவத்தை ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை சந்தியிலிருந்து ரொட்டுண்டா சந்தி வரையும் பிரேவ்ஃப்ரூக் பகுதியும் இவ்வாறு மூடப்படவுள்ளன. மேலும் விசாக் வலயங்களுக்கு வரும் மக்கள் தங்களது வாகனங்களை பாதுகாப்பான இடங்களில் நிறுத்திவிட்டு அந்த வலயங்களுக்கு நடந்து செல்ல முடியும் என போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இரவு நேர மலையக தொடருந்து சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. தண்டவாளங்களின் மீது மரங்கள் முறிந்து விழுந்துள்ளமையினால் இவ்வாறு ரத்து செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பதுளை மற்றும் கொழும்புக்கு இடையில் சேவையில் ஈடுபடும் இரவு நேர சிறப்பு தொடருந்துகள் இன்று மூன்றாவது நாளாகவும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். ஏனைய தொடருந்துகள் இன்று இயங்கும் எனவும் அவர் மேலும் கூறியுள்ளார். அத்தோடு இன்று கனைவத்தையிலிருந்து பாணந்துறை நோக்கி பயணித்த தொடருந்தில் வலகும்புர பகுதியில் வைத்து தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக குறித்த சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக 4 தொடருந்து சேவைகள் தாமதமடையக்கூடும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்கமுவ மியூயா பகுதியில் யாத்திரை சென்று கொண்டிருந்த வேன் ஒன்று வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 13 பேர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவமானது இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதெனியாவிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த குறித்த வேன் சாரதி உறக்கத்தில் ஆழ்ந்துவிட்டதால் மியூயா பாலத்தின் மீது மோதி வீதியை விட்டு விலகி பின்னர் மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்நிலையில் வேனில் பயணித்தவர்களில் எம்லிப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த 69 வயதுடைய நபர் உயிரிழந்துள்ளார். மேலும் 13 பேர் காயமடைந்த நிலையில் கல்கமுவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் அவர்களில் 7 பேர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கல்கமுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.